கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனி கோட்டை வட்டம் தளி ஒன்றியம் தொட்டுஉப்புனூர் கொரவாய் கிராமத்துக்கு சேர்ந்த சதீஷ் ரெட்டி என்பவர் தோட்டத்தில் வந்து நாங்கள் இப்போ நின்றுருக்கிறீங்க. இந்த தோட்டத்தில் வந்து வெள்ளரிக்காய் என்கிற தோசைக்காய் வந்து இந்த தோட்டத்தில் வந்து போட்டு ரெண்டரை ஏக்கரை போட்டிருக்காரு. நேற்று இரு மூணு யானைகள் வந்து தேவரபெட்டா வனசரகத்திலேருந்து வந்து, அதே போல் ஜ ஜவளகிரி வனசரகம் தேவரபெட்டா காப்புக்காட்டிலேருந்து வந்து இந்த சொரக்காய் வந்து ஒரு இருபது மூட்டை சாப்பிட்டு இருக்குது. அதே போல் வெண்டைக்காய் எல்லாமே வந்து இந்த தோட்டத்தில் இருபது சதவீதம் வந்து சேதாரம் பட்டு போயிருக்குது. இன்றைக்கி காலையிலேருந்து இருபது பேர் வச்சு புதியதாக வந்து குச்சி போட்டு இந்த தோட்டத்தை எல்லாமே இந்த விவசாயம் கட்டியிருக்கிறார். இந்த மாதிரி யானைகள் ஒவ்வொரு நாளுமே வந்து கொண்டிருக்கும் போது இந்த வனத்துறையினர் என்ன பண்ணுறாருன்னு நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாது. இதுக்கு உயர் அதிகாரிகள் அவர் மேலே வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும். இவங்க வந்து ஊருக்கு ஒரு ஒரு ஆள் வச்சுக்கிட்டு ஒரு கும்பல் மாதிரி வச்சுக்கிட்டு எங்கே யானை வருது என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல நின்று தான் இவங்க எல்லாம் கே- கேட்டுட்டு வருவார். யாராவது அவங்க தோட்டத்துக்கு போகும்போது விவசாயி ஃபோன் போட்டால் எங்கே வந்துட்டு இருக்கேன்னா இங்கே வந்திருக்கா, அங்கே வந்திருக்கா, நாங்கள் இங்கே இருக்கிறோம், அங்கே இருக்கிறோம், பொய்யான ஒரு த தகவல் சொல்லிக்கொண்டு சரியான முறையில் வந்து வேலை செஞ்சு கொண்டு இருக்கா இருக்கிறது வந்து நம்ம ஜவளகிரி வன சரகத்தில் சேர்ந்திருக்க தளி செக்ஷனில் இருக்கும் ஃபாரஸ்ட் கார்டு வாட்சர் யாருமே வந்து சரியான முறையில் வேலை செய்கிறதில்லை. இதுக்கு முழு சேதாரம் இந்த ஆண்டு வந்து இந்த தளி செக்ஷனில் இருக்கிறவங்க தான் ரொம்ப கேவலமாக பார்க்குறாரு விவசாயிகளை. கேவலமாக வந்து யானை எங்கே வருது என்ன ஒன்றுமே கண்டுக்கிறது இல்லை. ஏதோ வருவார் பார்க்குறாரு, நாங்கள் அங்கே இருக்கிறீங்க, நாங்கள் இங்கே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தர் மேலே ஒவ்வொருத்தர் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் ஒவ்வொருத்தர் மேலே ஒருத்தர் அவரே நோண்டி விட்டு அவங்க தோட்டத்துக்கு வரல, இவங்க தோட்டத்துக்கு வரல, நான் அங்கே இருக்கிறேன் இங்கே இருக்கிறேன் பொய்யான ஒரு தகவல் சொல்லிக்கொண்டு இங்கே இருக்கக்கூடிய வந்து வேலையை செஞ்சுட்டு செஞ்சுட்டு இருக்கிறார். இதுக்கு நாங்கள் என்ன சொல்லுவோம்னா நாள் அறிவிக்கிறோம். நாள் வந்து நாங்கள் ஆர்ப்பாட்டத்துக்கு ஆபீஸ் முன்னாடி வந்து அறிவிக்கிறோம். இந்த மாதம் வந்து பதினேழாம் தேதி கழிஞ்சா அடுத்த கட்டமாக வந்து பதினேழாம் தேதி மின்சார வாரியத்தில் ஒசூர் கோட்டையில் இருக்கு. அடுத்த வக வகையில் நம்ம ஜவளகிரி வனசரகத்தில் இருக்கக்கூடிய தளி செக்ஷனில் வந்து இல்லை தளியில் சாலை மறியலோ இல்லை வனத்துறை அலுவலகத்தை முற்றுகை போராட்டமோ நாங்கள் போடுறதுக்கு நாள் அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட சார்பாக நம்ம தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக இங்கே நம்ம தளியில் இருக்கக்கூடிய செக்ஷனில் இருக்கக்கூடிய வனத்துறையினருக்கு இது கட்டு எச்சரிக்கையை நாங்கள் சொல்லுவோம். அடுத்த கட்டம் எப்படி இருக்குன்றது இதுவரையும் அவங்க வந்து விவசாயிகளை மட்டும் தான் பார்த்துருக்காரு. விவசாயிகள்லேருந்து எப்படி வெளியில் வருதுன்னு இன்னும் அவங்க பார்க்கல, எதிர்பார்க்கல இதுவரையும் தளியில், இனிமேல் பார்க்க போகிறாரு. இதே போன்று வந்து எங்கே யானை வருது என்னன்றது ஒன்றுமே கண்டு கொள்ளாத. நான் நேற்று ராமகிருஷ்ணா ரெட்டி ஃபோன் போடும்போது நான் கீஜன் குப்பால இருக்கிறேன், நான் சித்திரம் தொட்டியில் என்ன வேலை உங்களுக்கு அவ்வளோ காலையில் ஏழு மணில அங்கே யானை வந்து ஊருக்குள்ளே விட்டுட்டு நீங்கள் காட்டுக்குள்ளே போய் வேலை பார்க்கறதுக்கு போகிறது. யானை வந்திருக்கும் போது காட்டுக்குள்ளே போய் வெடி வைக்கிற இவரை பட்டாசு விடுறது, ஊர் பக்கத்தில் வைக்கிறதுக்கு இவருக்கு நேரம் கிடையாது. காட்டுக்குள்ளே போய் இவங்க வைக்கிறாரு. அந்த யானை வந்து இங்கே தான் விவசாயி விளை நிலத்தில் புகுந்து இந்த காட்டு யானை இவ்வளோ சேதாரம் படுக்க படுத்துது. அங்கே வந்து முன்ராஜ் ரெட்டி என்பவர் தோட்டத்தில் வந்து ஒரு நூறுக்கும் மேற்பட்ட வாழை மரம் சாப்பிட்டு இருக்குது.
இது எல்லாமே வந்து இது தொட்டபுப்னூர் பஞ்சாயத்தில் தான் இதெல்லாம் நடந்திருக்கு. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு யாருக்குமே தெரியாமல் இருக்குது. நைட்டு ஒரு விவசாயி ஃபோன் போட்டு வர சொல்லியிருக்கும் போது தான் இவர் பன்னெண்டு மணிக்கு வந்திருக்கிறார். யானையை ஒரு பக்கத்தில் இருந்தால் இவங்க ஒரு பக்கத்தில் இந்த ஃபோன் வச்சுக்கிட்டு ஃபோன் பேசிக்கிட்டு எங்கே வருது எங்கே போகுது மக்கள்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்கெல்லாம் வேலை பார்க்குறாங்க. தவிர உண்மையான யானை தடுத்துருக்கு இவங்க கையில் இதுவரையும் ஆகலை. போன ஒரு இடத்துல வறட்சி காலம், இப்போ எல்லாமே தண்ணி இருக்குது, எல்லாமே இருக்குது. எதனால் கா வனவிலங்கு காட்டிலேருந்து யானைகள் வெளியில் வருது அப்படின்னு சொல்லி நாம் வன்முறையாக இந்த வனத்துறை நாம் கண்டிக்கின்றோம். இதே போல் வந்து பதினேழு கழிஞ்சிருச்சுன்னா அடுத்து நாங்கள் நாள் அறிவிக்கிறோம். வனத்துறை அலுவலக முன்பாகத்தில் தொடர் போராட்டம் நாங்கள் பண்ணுறதுக்கு நம்ம தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக நான் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் பி கே கணேஷ் ரெட்டி தெரிவித்துக் கொள்கிறேன்.